Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானின் அணுசக்தி தளத்தை அமெரிக்கா தாக்க இஸ்ரேல் ஏன் விரும்புகின்றது? ட்ரம்ப் கொண்டு வரவுள்ள திட்டம் என்ன? மாற்றமடையவுள்ள மத்திய கிழக்கின் போர் முழக்கம். இஸ்ரேலின் முக்கிய ஊடகத்தை தாக்க தயாராகியுள்ள ஈரான். ஈரானின் அச்சுறுத்தலால் அதிர்ச்சியில் சர்வதேசம். மோதலை தூண்டும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ள ஈரான். இஸ்ரேலின் வான்பரப்பை கிழித்துச் செல்லும் ஈரானின் ஃபத்தாஹ் 1 ஏவுகணைகள். ஈரான் எந்தவொரு இராணுவ உதவிகளையும் கோரவில்லை, பாகிஸ்தான் அறிவிப்பு. ஈரான் மீதான அமெரிக்காவின் குறி, சீனா விடுத்த அதிரடி எச்சரிக்கை. ஜெர்மனியை குறிவைக்கும் புடின், உக்ரைன் வழியே வெடிக்கும் மோதல். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவின் பிரச்சார தொலைக்காட்சி என்று குற்றம் சாட்டப்படும் இஸ்ரேலின் சேனல் 4 தொலைக்காட்சி நிலையத்தின் அலுவலகங்களை தாக்க ஈரான் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை ஈரானின் அரசு நடத்தும் இஸ்லாமிய குடியரசு ஈரான் ஒலிபரப்பு இன்று தெரிவித்திருக்கின்றது. ஈரான் தொலைக்காட்சி அலுவலகங்களை வரும் நாட்களில் குறிவைத்து தாக்குதல் நடத்தும் என்றும் அனைத்து தொழிலாளர்களையும் அங்கிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தப்படுவதாகவும் IRIB தெரிவித்திருக்கின்றது. திங்களன்று இஸ்ரேலிய இராணுவம் ஈரானின் அரசு செய்தி நிறுவனத்தின் வளாகத்தை தாக்கியிருக்கின்றது. அதனை ஈரானிய ஆயுதப்படைகளால் இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் ஒரு தகவல் தொடர்பு மையம் என்றும் இஸ்ரேல் குற்றம் சுமத்தியிருந்தது. இதன்போது தனது ஊழியர்களில் ஒருவர் கொல்லப்பட்டதாக பின்னர் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இதற்கு பழிவாங்கும் நகர்வை ஈரான் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் மீது பலத்தை பிரயோகிப்பது தொடர்பில் அமெரிக்காவை சீனா எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் அமெரிக்கா பலத்தை பிரயோகிப்பது ஈரானுடைய இறையாண்மையையும் பாதுகாப்பையும் மீறுவதாக கருதப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மற்ற நாடுகளின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் எந்த நடவடிக்கையையும் சீனா எதிர்க்கிறது என அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு சர்வதேச உறவுகளில் பலத்தை பிரயோகிப்பது அல்லது அது தொடர்பில் அச்சுறுத்துவதையும் சீனா எதிர்க்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே ஈரானை தாக்குவது தொடர்பில் ரஷ்யா அமெரிக்காவை எச்சரித்துள்ள நிலையில் தற்பொழுது சீனாவும் அமெரிக்காவை எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடுவதாக ஈரான் அச்சுறுத்தியிருக்கின்றது. உலகளாவிய எண்ணெய் கிட்டத்தட்ட 20% மற்றும் உலகளாவிய LNGயில் 30% ஹார்மூஸ் ஜலசந்தி வழியாக செல்கின்றது. இதுவரை இரு நாடுகளிலிருந்தும் சரமாரியான ஏவுகணை தாக்குதல்கள் வெளிவந்துள்ள நிலையில் நிதி உள்கட்டமைப்பு மீது கவனம் செலுத்தியுள்ளமை பேசுபொருளாகி இருக்கின்றது. இப்பொழுது ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடும் முடிவு உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தை கணிசமாக சீர்குலைத்துவிடும் எனவும் அஞ்சப்படுகின்றது.
மத்திய கிழக்கில் சமீபத்திய போர் தொடங்கி ஜூன் 13 முதல் பிரெண்ட் கச்சா எண்ணெயின் விலை பீப்பாய்க்கு சுமார் $70 இருந்து ஒரு பீப்பாய்க்கு $77க்கும் அதிகமாக அதிகரித்திருக்கின்றது. மேலும் ஈரானுக்கு எதிரான தனது நட்பு நாடான இஸ்ரேலை ஆதரிக்க அமெரிக்கா போரில் நுழையக்கூடும் என்பதால் மோதல் தீவிரமடைவதற்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பு உள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் முக்கிய வர்த்தக வழிகளை மூடுவதாக ஈரானின் அதிர்ச்சியூட்டும் அச்சுறுத்தல் சந்தைகளை உலுக்கியிருக்கின்றது. ஜெர்மனி டவுரஸ் வகை நீண்ட தூர குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கினால் ஜெர்மனி ஒரு போர் பங்கேற்பாளராக பார்க்கப்படும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஜெர்மனிக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெர்மனியின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் தனது டாவுரஸ் ஏவுகணைகள் வழங்கப்படுவதில்லை என தெரிவித்திருந்தாலும் உக்ரைன் தொடர்ந்து இந்த ஆயுதத்தை கோரி வருகின்றது. இந்த நிலையில் ஜெர்மன் நிபுணர்கள் சாட்டிலைட் மூலம் இலக்கை தேர்ந்தெடுக்க உதவ வேண்டியிருக்கும் எனவும் இது நேரடியாக ரஷ்யாவை தாக்கும் செயலாகவே அமையும் எனவும் புடின் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்சுடன் உரையாட தயாராக இருப்பதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஜெர்மனி உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள் நடுநிலை நாடுகள் அல்ல, உக்ரைனுக்கு ஆதரவளிக்கின்ற பக்கவாதிகள் என ரஷ்யா கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டாவுரஸ் ஏவுகணையின் தந்திர திறனும் இதன் அரசியல் தாக்கங்களும் உலகளவில் நிலவும் பதட்டங்களை மேலும் தீவிரமாக்கும் அபாயத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கையில் அமெரிக்காவின் நகர்வு மிக பெரியதாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் தொடர்பான முடிவுகள் அடுத்த வாரத்துக்குள் தீர்க்கமானதாக இருக்கும் என்றும் அது தொடர்பான முடிவுகள் வார இறுதிக்குள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப், நான் திட்டமிட்டுள்ளவற்றை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதாவது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது. ஈரானுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளன. ஈரானின் நிலத்தடி போட்டோ அணுசக்தி தளத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆதரிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகின்றது. இதுவரை அந்த தளத்திற்கு சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலின் தாக்குதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார். இது ஈரான் அணுசக்தி திட்டத்தை கைவிட ஒப்புக்கொள்கிறதா என்பதை பார்க்க ட்ரம்ப் வழங்கிய இறுதி வாய்ப்பு என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளதாகவும் வெள்ளை மாளிகைக்கு வருகை தர முன்வந்ததாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மரணம் மற்றும் அழிவுக்கு முன்பு நீங்கள் ஏன் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று இருதரப்பிடமும் கேள்வி எழுப்பியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் தரப்பில் இது பொய்யான செய்தி எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாங்கள் யாருடனும் பேச்சுவார்த்தைக்கு செல்ல தயாராக இல்லை எனவும் ஈரான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் மோதல்கள் பொதுமக்கள் மீது கடுமையான மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் பரந்த பிராந்திய மோதலை தூண்டும் அபாயத்தை இது ஏற்படுத்தி உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தீவிர வான்வழி தாக்குதல்கள் மற்றும் ஏவுகணை ட்ரோன்கள் மற்றும் தாக்குதல்களை இராணுவ இலக்குகளுக்கு அப்பால் சென்றிருக்கின்றன.
இதன் விளைவாக பொதுமக்கள் உயிரிழப்புகள் மற்றும் மருத்துவ வசதிகள், குடியிருப்பு கட்டடங்கள், நீர் குழாய்கள் மற்றும் எண்ணெய் மற்றும் எரிவாயு வசதிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் உள்கட்டமைப்புகளுக்கு பரவலான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக டர்க் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் 224 இறப்புகள் மற்றும் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய தரப்பில் குறைந்தது 24 இறப்புகள் மற்றும் 840க்கும் மேற்பட்ட காயங்கள் பதிவாகியிருக்கின்றன. இந்த நிலையில் இருதரப்பு தலைவர்களின் அச்சுறுத்தல்கள் மற்றும் எரிச்சலூட்டும் பேச்சுக்கள் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும், சர்வதேச சட்டத்தை முழுமையாக மதிக்கவும், நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்பவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் அழைப்பு விடுத்திருக்கின்றார். பாகிஸ்தானிடம் ஈரான் எந்தவொரு இராணுவ உதவிகளும் கோரவில்லை என அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் சாபகத் அலிகான் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், ஈரான் குறித்து பாகிஸ்தானின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் காணப்படுகின்றது. நாங்கள் ஈரான் அரசுக்கு எங்களது முழு தார்மீக ஆதரவையும் வழங்குகின்றோம். மேலும் ஈரான் மீதான தாக்குதல்களை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து ஈரானிலிருந்து வெளியேறும் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பது குறித்து ஈரான் அரசிடமிருந்து எந்தவொரு வேண்டுகோள்களும் முன்வைக்கப்படவில்லை. ஈரானுக்கு அவர்களை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் நடவடிக்கைகள் அனைத்து சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா விதிமுறைகளுக்கு எதிரானவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்களை 21 இஸ்லாமிய நாடுகள் கூட்டாக நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் தெஹ்ரானில் சிக்கியுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றது. இதில் தற்போது வரை 3000 பாகிஸ்தானியர்கள் தங்களது தாயகம் திரும்பியிருக்கின்றனர். அத்துடன் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் அனைத்தும் மத்திய கிழக்கு பகுதிகளில் மிக பெரிய அளவிலான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடும் என்பதை வலியுறுத்தி பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தார் ஈரான், துருக்கி, எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் உரையாடியுள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய கிழக்கின் பாதுகாப்பு கவலைகள் மற்றும் பிராந்திய மூலோபாய நலன்கள் காரணமாகவும் ஈரான் மீது இஸ்ரேலுக்குள்ள பயம் காரணமாகவும் ஈரானின் அணுசக்தி தளங்களை அமெரிக்கா தாக்க வேண்டும் என விரும்புகிறது. இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தனது இருப்புக்கான அச்சுறுத்தலாக கருதுகின்றது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கினால் ஈரானின் விரோத பேச்சு மற்றும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற குழுக்களுக்கான ஆதரவை கருத்தில் கொண்டு அவை அதற்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் என்று இஸ்ரேல் அஞ்சுகின்றது. ஈரான் இஸ்ரேல் முருகல் நிலை காரணமாக ஈரான் தன்னிடம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருப்பதாக பெருமையாக கூறி வருகிறது. மேலும் இஸ்ரேல் மீது அதிநவீன ஆயுதங்களை ஏற்கனவே ஏவ தொடங்கிவிட்டதாக கூறுகின்றது. ஈரான் ஏவுகணைகளை ஏவிவிட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் நிபுணர்கள் இந்த கூற்றில் சந்தேகம் கொண்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த வேகமாக நகரும் ஏவுகணைகளை பயன்படுத்துவது இஸ்ரேலின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை சோதிக்கக்கூடும்.
மேலும் இரண்டு எதிரிகளுக்கு இடையிலான சண்டையின் போக்கையை இது மாற்றிவிடக்கூடும். ஈரானின் துணை இராணுவ புரட்சிகர பிரிவு புதன்கிழமை இஸ்ரேல் நோக்கி ஹைப்பர்சோனிக் பட்டாவன் ஏவுகணைகளை ஏவியதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் தானா என்பது விவாதத்துக்குரிய விடயமாகும் என இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் என்பது ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு வேகத்தில் பயணிக்கும் ஏவுகணையாகும். பூமியின் வளிமண்டலத்துக்கு மேலே அல்லது வெளியே ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வழக்கமாக இந்த வேகத்தை அடைகின்றன. ஆனால் நவீன போரில் ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் மேம்பட்ட வழி செலுத்தல் அமைப்புகளையும் கொண்டிருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அவை வேகமானதாகவோ மற்றும் அவற்றின் பாதையை மாற்றும் திறன் கொண்டவை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாரம்பரிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பேட்ரியாட் போன்ற ஏவுகணைகள் பாதுகாப்பு அமைப்புகள் எதிர்பார்க்கக்கூடிய பாதையில் பறக்கின்றன. இவ்வாறு ஈரான் தனது பலத்தை வெளி உலகுக்கு எடுத்து கூறி வரும் நிலையில் இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவை கோரி வருகின்றது. இதில் முக்கியமாக அமெரிக்கா தன்னகத்தே கொண்டுள்ள பதுங்கு குழிகளை தாக்கும் ஆயுதங்களை இஸ்ரேல் ஆதரவின் வழியில் கோரி வருகின்றன. அமெரிக்க இராணுவத்திடம் மிகவும் சக்தி வாய்ந்த பதுங்கு குழி அழிக்கும் கருவியான GBU 57 காணப்படுகின்றது. 2700 கிலோ போர்முனை உட்பட சுமார் 13,600 கிலோ எடையுள்ள இந்த துல்லிய வழிகாட்டப்பட்ட குண்டு அதிக வலிமை கொண்ட எஃகுவால் ஆனது என தெரிவிக்கப்படுகிறது மற்றும் வெடிப்பதற்கு முன்பு 200 அடி நிலத்தடியில் ஊடுருவி செல்லும் வகையில் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானம் B-2 spirit தற்பொழுது GBU 57 நிலைநிறுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு விமானமாகும். மேலும் ஒரே நேரத்தில் 2 பதுங்கு குழி வெடிக்கும் குண்டுகளை சுமந்து செல்ல முடியும். ஒரே விமானம் அல்லது பல விமானங்கள் மூலம் பல குண்டுகளை தொடர்ச்சியாக வீச முடியும் என்று அமெரிக்க விமானப்படை கூறுகின்றது. இதனால் ஒவ்வொரு தாக்கமும் ஆழமாக துளைக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பதுங்கு குழி வெடிப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் GBU 28 மற்றும் BLU 109 ஆகியவை அடங்குகின்றது. இவை பொதுவாக F-15 போன்ற போர் விமானங்களிலிருந்து வீசப்படுகின்றன. இருப்பினும் இந்த ஆயுதங்கள் மிகவும் ஆழமற்ற ஊடுருவல் வரம்பை கொண்டிருக்கின்றன. மேலும் ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையம் போன்ற வலுவூட்டப்பட்ட தளங்களின் தீவிர ஆழத்தை அடையும் திறன் கொண்டவை அல்ல. 2024ஆம் ஆண்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட்டில் உள்ள அவரது நிலத்தடி தலைமையகத்தில் கொல்ல இஸ்ரேல் தொடர்ச்சியான BLU 109 குண்டுகளை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. தெஹ்ரானுக்கு தென்மேற்கே சுமார் 95 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஈரானின் போர்டோ எரிபொருள் செறிவூட்டல் ஆலை வான்வழி தாக்குதல்கள் மற்றும் பதுங்கு குழி தாக்குதல்களில் இருந்து தப்பிக்க நிலத்தடியில் 800 தொடக்கம் 90 மீட்டர் வரை மலையின் ஓரத்தில் கட்டப்பட்டிருக்கின்றது. போர்டோ வசதியின் கட்டுமானம் 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது.
மேலும் அது 2009ஆம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வந்தது. அதே ஆண்டில் ஈரான் அதை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்திருந்தது. 2015ஆம் ஆண்டு ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தின் கீழ் JCPOA என அழைக்கப்படும் போர்டோவில் செறிவூட்டலை நிறுத்தி அந்த இடத்தை ஒரு ஆராய்ச்சி மையமாக மாற்ற ஈரான் ஒப்புக்கொண்டது. இருப்பினும் 2018ஆம் ஆண்டில் அமெரிக்க ஒப்பந்தத்திலிருந்து விலகிய பிறகு ஈரான் அந்த நிலையத்தில் யுரேனியம் செறிவூட்டலை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் பொதுமக்கள் நோக்கங்களுக்காக மட்டுமே என்று வலியுறுத்தி இருக்கின்றது.